Hi friends, welcome to my channel. இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஒரு கப் கோதுமை மாவை வச்சு அருமையான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் பார்க்கலாம் வாங்க. ஸ்கூல் விட்டு வர்ற குழந்தைகளுக்கு இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே ஆல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. இந்த ரெசிபி செய்யறதுக்கு ஒரு கப் கோதுமை மாவு எடுத்துக்கலாங்க. இது கூடவே தேவையான அளவு உப்பு, கோதுமை மாவு கூட உப்பு வந்து நல்லா மிக்ஸ் ஆன மாதிரி கலந்து விட்டுக்கலாம். இது கூட பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக ஆயில் சேர்த்து மாவு பிசைஞ்சுக்கலாங்க. இந்த அளவுக்கு புருடு இல்லாமல் நம்ம பிசைஞ்சு விட்டுக்கணும். இது கூட இப்போ பார்த்திங்கன்னா தண்ணி சேர்த்து பிசைஞ்சுக்கலாங்க. நம்ம சப்பாத்திக்கு மாவு பிணையிற மாதிரி தான் கொஞ்சம் வந்து திக்காக பிணைஞ்சுக்கணுங்க. பாருங்கள் இந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குன்னு. இது அப்படியே இருக்கட்டும். நம்ம வந்து இதுக்குள்ளே வைக்கிறதுக்கு சிம்பிளான ஒரு ஸ்டஃபிங் ரெடி பண்ணிக்கலாங்க. ரெண்டு பெரிய வெங்காயம் எடுத்து நீள் வாக்கில் கட் பண்ணிக்கலாம். நீங்கள் இது கூட வெஜிடபிள்ஸ் கூட ஆட் பண்ணி செய்யலாங்க. ஒரு கடாயில் பார்த்திங்கன்னா ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாங்க. ஆயில் கிட்டானதையும் அரை டீஸ்பூன் கடுகு, கூடவே பெரிய வெங்காயம் நறுக்கி வச்சதை சேர்த்துக்கலாங்க. இது கூட பார்த்திங்கன்னா கேரட், பீன்ஸ், பீட்ரூட், வேக வச்ச உருளைக்கிழங்கு, வேக வச்ச பட்டாணி கூட நம்ம சேர்த்துக்கலாங்க. நான் வந்து ரொம்ப ரொம்ப சிம்பிளாக வெறும் வெங்காயம் மட்டும் சேர்த்து இந்த ஸ்டஃபிங் ரெடி பண்ணியிருக்கேன். வெங்காயம் வந்து ஆயிலில் வந்து ஓரளவுக்கு கோல்டன் ப்ரௌன் ஆகணுங்க. இந்த ஸ்டேஜில் ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேங்க. இது கூட ஒரு அரை டீஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாங்க. நம்ம கரம் மசாலா, இஞ்சி பூண்டு எது வேணாலும் சேர்த்து செய்யலாம், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நான் வந்து இன்றைக்கி ரொம்ப ரொம்ப சிம்பிளாக ஒரு நாலே பொருட்களை வச்சு ஈஸியாக ஸ்டஃபிங் ரெடி பண்ணியிருக்கேங்க. இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். அடுப்பை வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. வெஜிடபிள்ஸ் ஆட் பண்ணும்போது இன்னுமே டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் வந்து ரொம்ப பொடி பொடியாக நறுக்கி தான் நம்ம சேர்த்துக்கணுங்க. அப்போ தான் நம்ம ஸ்டஃபிங் செய்யும்போது நம்மளுக்கு பர்ஃபெக்டாக வரும். பாருங்கள், இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இனி வந்து நம்ம பிசைஞ்சு வச்சுக்கிற மாவு எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து உருட்டி சப்பாத்தி போல் தேய்ச்சிக்கலாங்க. ரொம்ப மெல்லிசாக தேய்ச்சிடக்கூடாது, ஓரளவுக்கு திக்காக தேய்ச்சிக்கோங்க. நம்ம வந்து ஸ்டஃபிங் உள்ளே வச்சு ரெடி பண்ணுறதுக்கு ஒரு சின்ன பேஸ்ட்டு கரைச்சிக்கலாம். கொஞ்சமாக மைதா சேர்த்து ஒரு ஸ்பூன் தண்ணி சேர்த்துட்டு நல்லா பேஸ்ட்டு மாதிரி கரைச்சி எடுத்துக்கலாங்க. நம்ம இப்போ சப்பாத்தி போல் தேய்ச்சதுக்கு ப அப்புறம் நம்ம ஸ்டஃபிங் வந்து சென்டரில் வச்சுட்டு விருப்பப்பட்ட ஷேப்பில் நம்ம ரெடி பண்ணிக்கலாங்க. நான் வந்து சமோசா ஷேப்பில் ரெடி பண்ணியிருக்கேன்.
பர்ஃபெக்டான க சமோசாஸை வரல, ஓரளவுக்கு வந்திருக்குங்க. நம்ம மோமோஸ் டைப்லேயும் கூட நம்ம ஸ்டஃபிங் ரெடி பண்ணி செஞ்சுக்கலாங்க. கடாயில் ஆயில் ஹீட் பண்ணிவிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்ச மாவு எடுத்து போட்டு வேக விட்டுக்கலாங்க. அடுப்பு வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஒரு பக்கம் வெந்த பிறகு திருப்பி போட்டு ரெண்டு புறமும் கோல்டன் ப்ரௌன் வர அளவுக்கு வேக விட்டு எடுத்தால் அருமையான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெடி. இருக்கிற மாவையும் நம்ம இது போல் பொரிச்சு எடுத்துக்கலாங்க. பாருங்கள் எவ்வளோ பர்ஃபெக்டாக வந்திருக்குன்னு. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.